Sirakadikka Aasai serial Seetha ஒரு டாக்டரா? ஸோ அவங்களே சொன்ன விஷயம் பார்த்தீங்கன்னா இப்போ இணையத்தில் பயங்கரமாக வைரல் ஆகுது. ஸோ அதை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக இந்த சிறகடிக்க ஆசை சீரியல் பார்த்தீங்க அப்படின்னா ரசிகர்கள் கிட்ட அதிகமான வரவேற்பு பெற்றுட்டு வருது. அதனால் விஜய் டிவி டிஆர்பிலுமே பார்த்தீங்கன்னா இதுதான் நம்பர் ஒன் பிளேஸ்லையும் இருக்குது. ஸோ அந்த வகையில் இந்த சீரியலில் நடிக்கிற ஒவ்வொரு கேரக்டருமே பார்த்தீங்கன்னா ரசிகர்களுக்கு பிடிச்ச நபர்களாக இருக்கிறாங்க. சீரியலில் முத்தண்டு மீனா பார்த்தீங்கன்னா லீட் ரோலில் வந்துட்டு மாஸ்க் காமிச்சிட்டு வராங்க. இந்த நிலையில தான் சிறகடிக்க ஆசை சீரியலில் மீனாவோட தங்கச்சியாக நடிச்சிட்டு வர சீதாவுமே பார்த்தீங்கன்னா அதிகமான காட்சிகளில் தொடர்ந்து நடிச்சிட்டு வராங்க. இப்போது சீதா மூலியமாகவே பார்த்தீங்கன்னா ரொம்ப நாட்களாக மறைக்கப்பட்டுட்டு வந்த ரோகிணி குறித்த உண்மையும் வந்துட்டு வெளிவந்திருக்குது. இந்த நிலையில தான் சீதாவாக நடிச்சிட்டு வர நடிகை சங்கீதா பார்த்தீங்கன்னா ஒரு டாக்டர் அப்படிங்கிற விஷயமும் பார்த்தீங்கன்னா இப்போ தெரிய வந்திருக்குது. அதுவும் இப்போ ரீசெண்ட் டேஸாகவே பார்த்தீங்க அப்படின்னா சீதா கேரக்டர் அந்த சீரியலில் எவ்வளோ இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த நிலையில தான் சீதா கேரக்டரில் நடிச்சிட்டு வர நடிகை சங்கீதா தன்னுடைய மருத்துவ படிப்பை நிறைவு பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரியாவும் அதுக்கப்புறமா தான் நான் சீரியலில் நடிக்க வந்தேன் அப்படிங்கிற மாதிரியாவும் சொல்லியிருக்கிறாங்க. தனக்கு கவுன்சிலிங்கில் ஆர்வம் அதிகம் அப்படிங்கிற மாதிரியா தன்னுடைய பேட்டி ஒன்றில் தெரிவிச்சுள்ள நடிகை சங்கீதா, அதனால் முன்னதாக நான் நர்சிங்கில் சேர்ந்து படித்தேன், ஆனால் அதில் விருப்பம் இல்லாமல் அதிலிருந்து வெளியே வந்து அடுத்ததான் டாக்டர் படிப்பில் இணைந்து அதை அஞ்சு வருஷம் கஷ்டப்பட்டு நான் முடிச்சிட்டேன். அதுக்கப்புறமா என்னுடைய அம்மாவோட விருப்பப்படி நான் ஒரு டிகிரியையும் கம்ப்ளீட் பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரியாவும் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. நான் என்னதான் டாக்டருக்கு படித்தாலும் எனக்கு பிடிச்ச விஷயம் அண்ட் என்னுடைய பேஷன், எனக்கு விருப்பமான டான்ஸ் அண்ட் ஆக்டிங் அப்படிங்கிறதுனால அதை நான் இப்போ தொடர்ந்து பண்ணிட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரியாவும் பார்த்தீங்கன்னா நடிகை சங்கீதா வந்துட்டு அவங்களுடைய அன்னோன் விஷயங்களை வந்துட்டு இப்போ நம்ம கூட ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ எனிவே அதே போல் இந்த சீரியலை பார்த்தீங்க அப்படின்னா இவங்க வந்துட்டு ஒரு சைடு ரோல் பண்ணாலுமே இவங்க வந்துட்டு இப்போ ரீசெண்டாக வந்துட்டு ஒரு படத்தில் கமிட் ஆகியிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான தகவல் கூட பார்த்தீங்கன்னா அவங்க அஃபிஷியலாக ஷேர் பண்ணாங்க. அதுவுமே இணையத்தில் பயங்கரமாக வைரலாச்சு. ஸோ எனிவே நீங்கள் இந்த சிறகடிக்க ஆசை சீரியல் தொடர்ந்து பார்ப்பீங்க அப்படின்னா அதில் சீதாவாக நடிக்கிற சங்கீதாவினுடைய ஆக்டிங் உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்கும் அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.